எந்த கோணத்தில் விசாரணையானது மேற்கொள்ளப்பட இருக்கிறது? காவல்துறையினுடைய அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
கனகதாரா, கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். இந்த இந்த துயர சம்பவம் தொடர்பாக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் உள்ளிட்டோர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு செய்யப்பட்டது. இதனையடுத்து நேற்று இரவு கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் திண்டுக்கல் அடுத்த குச்சிலிம்பாறை அருகே கைது செய் கரூர் நகர காவல்துறையினர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் கரூர் நகர காவலுக்கு அழைத்து அழைத்து வரப்பட்டனர். அவருடன் தற்போது போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் மதியழகனை மருத்துவ பரிசோதனைக்கு கரூர் அரசு மருத்துவமனை அழைத்து செல்ல உள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர் நீதிமன்றம் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். எனவே கரூர் நகர காவல் நிலையத்தில் தற்போது கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா மற்றும் உயரதிகாரிகள் தற்போது வருகை வருகை வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் விசாரணை முடிவில் தற்போது அவர் கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறைக்கு வாய்ப்புள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன். உதகை அருகே.